இறந்து விட்டார்கள், அந்த நீதி போதனை இறந்து விட்டார்கள். ஏன்னா இப்போ நீதி போதனை பேசக்கூடிய லெவல்ல நாடு இல்லை. நீங்க உதாரணத்துக்கு நீங்க ரொம்பலாம் போக வேண்டாம்.
உங்க ரொட்டேஷன் ஆன்ல இருக்கு.
ஒரு காலத்துல எப்படின்னா, ஒரு ரோட்ல பைக்கில் போகும்போது, கார்ல போகும்போது
என்ன ஆன்ல வைங்க, ஆன்ல வைங்க. சார்
எதிர்த்து வரக்கூடிய முகத்துல லைட் அடிக்க கூடாது.
உங்க ரொட்டேஷன்
அந்த அளவுக்கு ஒரு ஒழுக்கத்தை பேணினாங்க அதிகாரிகள்லாம். இன்னைக்கு எப்படி தெரியுமா, விஞ்ஞானம் முத்தி போய் பட்ட பகல்லையே லைட்டு போட்டு போகக்கூடிய கோமாளித்தனமான காட்சியை தான் பார்க்கிறோம்.
புரியல.
பட்ட பகல்ல 102 டிகிரி அடிச்சாலும் நான் என்ன செய்வேன், லைட் போட்டுதான். ஏன் ஆஃப் பண்ண சுவிட்ச் இல்லை. எவ்வளவு ஒரு கேனத்தனமான ஒரு நினைப்பு பாருங்க. இவனுக்கு நாம என்ன சொன்னாலும் கேட்பான், பகல்ல லைட்டை போட்டு போனா போவான், குடிடானா குடிப்பான், லஞ்சம் வாங்கிட்டு ஓட்டு போடுனா ஓட்டு போடுவான், நமக்கு பயப்படுவான் என்று பொதுமக்களை ரொம்பவும் மட்டமாக நினைக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எங்கேயும் எதுலையுமே ஒழுக்கம் இல்லை. ஒழுக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலையில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாம இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னை மிகவும் சிந்திக்க வைத்த ஒரு செய்தி. அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தியை பாருங்க. நாங்கள் அல்லாஹ் தூதரிடத்திலே போய் அமருவோம், முதலில் எங்களுக்கு ஈமானை கற்றுத் தருவார்கள்.
லைவ் கட் பண்ணு. லைவ் ஆயிடுச்சு ஆல்ரெடி, எல்லாமே போயிடுச்சு. இன்னும் ஹைட் வேணா விருப்பம் தான் மூணாவது கொடுத்துக்கலாம். டவுன் பண்ண, டவுன் டவுன் ஆயிடுச்சா? இங்கே இதாகுது. விடுங்க. இடம் சரியா
ப்ரொஜெக்டர் இல்லாத பட்சத்தில் ஏ4 லீகல் சைஸ் பெரிய பேப்பராக இருக்குல்ல, அதில் ஒரு 4 காப்பி 5 காப்பி சொல்கிற மாதிரி எடுத்துட்டு இதற்கு வெளியே வந்து வெளியே
இல்லை ஆல்ரெடி வந்து வச்சிருக்காரு அவரு.
அன்புக்குரியவர்களே, அந்த செய்தியில வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்கள் முதலில் அல்லாஹ்வின் தூதர் முன்னால் அமர்வோம், எங்களுக்கு ஈமானை படித்துக் கொடுப்பார்கள், நாங்கள் ஈமானை படித்துக் கொள்வோம். ஈமானை படித்ததன் பிறகு நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் முன்னால் அமரும் பொழுது எங்களுக்கு இஸ்லாத்தை படித்து தருவார்கள், நாங்கள் இஸ்லாத்தை படித்துக் கொண்டோம். இந்த செய்தி எனக்கு முதல் முதல்ல கேட்கும்போது அபுதாபுல 681வது லட்சம் இருக்கேன்.
இல்லை, ஓடி தான் ஆனால் மைக்கில் வச்சு
கேட்கும்போது ஆச்சரியமா இருந்தது. இப்படி ஒரு சம்பவம்லாம் நம்ம சமுதாயத்தில் நடக்கலையே. யாருக்கு யார் ஈமான சொல்லிக் கொடுத்தா, படிச்சு கொடுத்தா, யார் இஸ்லாத்தை படிச்சு கொடுத்தா? பிரச்சனை நமக்கு இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது. என்ன தெரியுமா? இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னா, முஸ்லீமுக்கு பிறந்து விட்டா அவர் முஸ்லீம் கிடையாது. எப்படி ஆடு போட்ட குட்டி ஆட்டுக்குட்டி, மாடு போட்ட கண்ணு குட்டி மாதிரி முஸ்லீமுக்கு பிறந்துட்டா முஸ்லீம் கிடையாது. அல்லாஹ் ஒருத்தர் தெளிவா சொல்றாங்க. அல்லாஹ் தூதரே, முஸ்லீம் எப்பொழுது பிறக்கிறான் என்று கேட்கும் பொழுது அவன் எப்பொழுது மனதால் உணர்ந்து தனது படைத்த இறைவனை ரப்பாக, அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்டு அவனுக்கு இணை வைக்காமல் உறுதிமொழி எடுத்து அதில் உறுதியாக நிற்பானோ அப்பொழுதுதான் அவன் முஸ்லீம் ஆகின்றான். நம்மளாம் எப்படி முஸ்லீம் தெரியுமா? அரசியல்வாதியினுடைய பார்வையில ஓட்டுகளுக்காக முஸ்லீம்கள், பாஸ்போர்ட்டுகளுக்கு நாம் எல்லாம் முஸ்லீம்கள். ஆனால் முஸ்லீம் என்பதை யார் அங்கீகரிக்க வேண்டும், யார் நம்ம முஸ்லீம் என்று கூற வேண்டும்? அல்லாஹ் தவிர யாரும் கிடையாது. நீ உலகமெல்லாம் கூடி ஒரு மனிதன் முஸ்லீம் என்று சொல்லி அல்லாஹ் அவனை முஸ்லீம் இல்லை நீ முஸ்லீம் என்று சொல்லிவிட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப இந்த சமுதாயத்துக்கு முதலில் கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒழுக்கம் ஈமான். ஈமானுடைய அடிப்படையை கற்றுக் கொடுக்கணும், இஸ்லாத்தை கற்றுக் கொடுக்கணும். இதை அடிப்படையிலேயே குழந்தையாக இருக்கும் போதே கற்றுக் கொடுத்து அந்த குழந்தை வாலிபம் அடையும் பொழுது ஒழுக்கம் நிறைந்த ஆணாகவும் ஒழுக்கம் நிறைந்த பெண்ணாகவும் இருக்கும். இதான் பாதுகாப்பு. இன்னைக்கு நம்ம நாட்டில் எவ்வளவு பெரிய ஒரு வேடிக்கையான சட்டங்களா இருக்கு பாருங்க. திருமணத்திற்கு வயது 18, 12 வயசுக்கு உள்ள பிள்ளைய கல்யாணம் முடிச்சா போக்சோல மாப்பிள்ளையை கைது செஞ்சிருவார்கள். கற்பழிப்பதற்கு என்ன வயசு? காதலிப்பதற்கு என்ன வயசு? சட்டம் இருக்கா? அங்கே ஒரு வினோதம் இருக்கு. என்ன தெரியுமா? 18 வயசு கீழே உள்ளவன் கற்பழிக்கலாம், ஆனா அவனை குற்றவாளியா கருத முடியாது. அவனை சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பி வெளியில வரும்போது மாலையெல்லாம் போட்டு அவனுக்கு என்ன செய்வாங்க, கையில பணம் கொடுத்து கடை வச்சு கொடுப்பாங்க. நடந்திருக்கு. திருமணத்திற்கு வயசு வரம்பு இருக்கு.
ஒரு பெண்ணை துவம்சம் செய்வதற்கு வயசு வரம்பு தேவையில்லை. இப்ப இஸ்லாம் இந்த இடத்துல அழகான ஒரு செய்தி சொல்லி என்ன தெரியுமா? ஒரு ஆணோ பெண்ணோ வயசுக்கு வந்ததை எப்படி கண்டுகொள்ள வேண்டும் என்று அழகாக அல்லாஹ் சொன்னாங்க. பெண் வயதுக்கு வந்து விட்டால் தெரிந்துவிடும். ஒரு ஆணுக்கு அவனுடைய பருவ ரோமத்தை வைத்து கண்டுகொள்ளுங்கள், அவன் வயதுக்கு வந்து விட்டான் என்று. அப்படி ஒரு வயதுக்கு வந்து விட்டால் இஸ்லாமிய சட்டத்தின்படி வயது எத்தனையா இருந்தாலும் மைனர் கிடையாது, மேஜர். இங்க நமக்கு எப்படி ஆட்சியாளர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு கூட வயசு 18 வயசு போதும். திருமணத்திற்கு வயசு ஆம்பளைக்கு 21 தேவைப்படுது ஆட்சியாளரை தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆனால் அவன் திருமணம் முடிக்கணும்னா வயசு அவனுக்கு 23 தேவைப்படுது. எல்லாமே நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய வினோத.